ஒரு ஆள் எப்படி கொஞ்சம் கூட கூசாம இந்த அளவுக்கு போய் பேசிக்கிட்டே இருக்க முடியும்? எதனால இவர் இப்படி பேசுறாரு அப்படின்னு கண்டுபிடிக்கிறதுக்கான டிராவல் தான் இந்த வீடியோ. அந்த பர்சன் வேற யாரும் இல்லைங்க, நம்ம சீமான் தான். இப்ப இப்படி பேசுறதுனால தம்பிங்களுக்கு மனசு புண்பட்டாலும் பரவாயில்ல, ஏன் சீமானுக்கே மனசு புண்பட்டாலும் பரவாயில்ல, நாங்க உண்மைய சொல்லி தாங்க ஆகணும். உடனே யாராவது கேட்பீங்க, அப்புறம் என்ன பொய்யத்தான் அவர் பேசிட்டாரு அப்படின்னு. ரொம்பலாம் டிராவல் பண்ண வேண்டியது இல்லைங்க, நேத்து பேசினதை பத்தி பேசிடலாம். காவல்துறை அதிகாரிய பத்தி ஏன் இப்படி தவறா பேசியிருக்கீங்க அப்படின்னு கேட்டதுக்கு நான் பேசல தங்கச்சி அப்படின்னு சொல்லிட்டாரு. அவரு பேசின வீடியோ ஆடியோவும் இருக்கு, அவரோட சொந்த தம்பியான சாட்டை பேசின வீடியோ ஆடியோவும் இருக்கு. இப்ப ரெண்டு பேர்த்த அரெஸ்ட் பண்ணி வச்சிருக்காங்கல்லங்க, அவங்க இவரோட தம்பியே இல்லையாமா. அதாவது இவரை பொறுத்த வரைக்கும் கண்ணிய குறைவா யாரு பேசினாலும் கட்சி விட்டு நீக்கிடுவாங்களாமா. தங்கச்சி தங்கச்சி என்ன போலவே நிறைய குரல் பதிவுகள்லாம் இருக்குது, வலையொலியிலேயே இருக்குது. காட்டட்டா காட்டட்டா?
சார், உங்களுடைய தூண்டுதல் பெயர்ல தான் வந்து நிர்வாகிகள் வந்து ஆபாசமான ட்விட்டர் பதிவுலாம் வெளியிடுறாங்கன்னு சொல்லிட்டு எஸ்பி வருண் வந்து புகார்ல குறிப்பிட்டிருக்காரு.
அதெல்லாம் சும்மா தங்கச்சி தங்கச்சி அதெல்லாம் இப்போ நான் ஒன்று கேட்குறேன் தங்கச்சி, என்னை வந்து எவ்வளவு காலமாக இழிவாக எழுதுறாங்க பேசுகிறாங்கன்னு நீங்கள் கவனிக்கிறீங்களா? அதெல்லாம் யார் சொல்லி எழுதுறாங்க? இவர் சொல்லி தான் எழுதுறாருன்னு நான் சொல்லவா? இல்லை அவங்களுடைய அவர் சார் அவர் நேசிக்கிற தலைமைகள் சொல்லி தான் எழுதுறாங்கன்னு நினைச்சேன். அது திடீர்னு வந்து இப்போ வந்து நான் சொல்லி தான் எழுதுனேன். எனக்கு இதுவா தங்கச்சி வேலை, இதுவா வேலை? நீங்கள் சொல்லுங்கள். நீங்கள்லாம் சம்பளம் வாங்கிட்டு வேலை செய்வீங்க கூலிக்கு. நான் கொள்கைக்கு போராடிட்டு இருக்கேன். நான் எந்த பின்புலத்திலேருந்து எவ்வளோ பெரிய உயர்ந்த கனவை கொண்டுட்டு வந்து வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கேன். இந்த மண்ணில் நடந்த எந்த போராட்டத்தில் நான் நிற்கலைன்னு நினைக்கிறீங்க?
ஒரு பெண்ணை வந்து குறிப்பிட்டு வந்து அந்த வீட்டு பெண்களை வந்து ஆபாசமா பேசியிருக்காங்க, குழந்தைகளுக்கு கொலை மிரட்டல் எல்லாம் விடுத்திருக்காங்க.
ஆ அதெல்லாம் சும்மா தங்கச்சி.
அப்படிங்கும்போது நீங்க ஒரு கட்சியுடைய தலைவரா.
நீங்க நீங்களே வந்து நீங்களே வந்து தவறான ஒரு ஒரு இதை ஒரு ஃபேக் ஐடிம்பாங்கல்ல, அதை ஒன்று உருவாக்கிக்கிட்டு நீங்களே திட்டிக்கிட்டு என் பேர்லேயே அறிக்கை வரும் பார்த்துருக்கீங்களா? முன்னாடிலாம் வந்து என் படத்தை போட்டு என்னையே என்னைய மாதிரியே எழுதிக்கிட்டு இருக்கிறதா இருக்கு. அதெல்லாம் நீங்களா உருவாக்கிக்கிறது, நீங்களா உருவாக்கிக்கிறது. உருவாக்கிக்கிட்டு நாம் தமிழரை இதை போட்டால் அது யாரு கண்டுபிடிக்க முடியும்? எங்கள் பிள்ளைகளுக்கு அது வேலை கிடையாது, அதை செய்ய மாட்டாங்க. அப்படி செஞ்சவங்களெல்லாம் உடனே உடனே கட்சியை விட்டு நீக்கியிருக்கேன். நீங்கள் தெரியும் கடந்த காலத்தில்.
அண்ணன் அதுதானே எனக்கும் டவுட்டா இருக்கு. ஒண்ணு போல ஆடியோ மட்டும் இல்லையே, வீடியோவுமே வந்திருக்கே, அதுதான் டவுட்டா இருக்கு. தங்கச்சி நீங்க ஒண்ணு தெரிஞ்சுக்கிடணும், நீங்க ஒரு விஷயத்த நல்லா தெரிஞ்சுக்கிடணும். அது நான் இல்ல, அது யாருன்னு கேட்க வரீங்களா? இது வரைக்கும் உலகத்துக்கு நான் சொல்லாத உண்மையை இப்ப சொல்ல வரேன். அவன் பேரு அய்யம்பேட்டை அறிவுடை நம்பி கலிய பெருமாள் சைமான். நான் யாரு தெரியுமா? அய்யம்பேட்டை அறிவுடை நம்பி கலிய பெருமாள் சீமான். உங்களுக்கு எல்லாம் ஆச்சரியமா இருக்குல்ல? நான் ஒரு நாளும் யாரையும் மரியாதை குறைவா பேசவே மாட்டேன். அப்போ அய்யம்பேட்டை அறிவுடை நம்பி கலிய பெருமாள் சைமன் யாருன்னு கேக்குறீங்களா?
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறு நவம்பர் எட்டு சரியா ஏழரை மணிக்கு டாக்டர் எங்க அம்மாவோட வயித்தை கிழிக்கிறாங்க ஆபரேஷனுக்கு. கிழிச்ச உடனேயுமே ரெண்டு கால் மட்டும் மேல வருது. வலது காலும் இடது காலும் மாறி மாறி இருக்கு. டாக்டர்ஸ் எல்லாம் பார்த்து ஷாக் ஆயிட்டாங்க. அப்பதான் வயித்துக்குள்ள இருந்த என் தம்பிய பார்த்து பிராங்கு போதும் தூக்குடா இன்னொரு காலை அப்படின்னு சொன்னேன். ஒட்டுக்கா நாலு காலும் மேல வந்துச்சு. We are twins. எல்லாத்துக்கும் பயங்கரமான சந்தோஷங்க. எங்க அப்பாவுக்கு ரெண்டு பேர்த்தையும் ஒன்னா வளர்த்த முடியாத சூழ்நிலைங்கிறனால என் தம்பியை கொண்டு போய் ஒரு வைத்தியர்கிட்ட கொடுத்து வளர்த்திருங்கன்னு சொல்லி விட்டுட்டு வந்துட்டாரு. அந்த வைத்தியர் வச்ச பேரு தான் சைமன், என் பேரு சீமான். ரெண்டு பேரும் வளர்ந்து மேல வரோம். நான் கொஞ்சம் பண்பானவன், பக்குவமானவன். ஆனா என் தம்பி அப்படியே இல்ல. உங்களுக்கு இப்படி சொன்னா புரியாதுங்க. எங்க அண்ணன் இருக்காருல்ல, பிறவி கலைஞர் வடிவேல், அவரு நடிச்ச இருபத்தி மூணாம் புலிகேசி மாதிரி. என் தம்பி வாய திறந்தானா வண்ட வண்டையா தான் பேசுவான். என் தம்பி யாருன்னு உங்களுக்கு தெரியுமில்ல, அய்யம்பேட்டை அறிவுடை நம்பி கலிய பெருமாள் சைமன். நம்மளை பொறுத்த வரைக்கும் பெண்களை மதிக்கணும், மனுஷன் மனுஷன் மதிக்கணும், மலை இயற்கை இதெல்லாம் காப்பாத்தணும், இதுதான் நம்ம வேலை. ஆனா இந்த அய்யம்பேட்டை அறிவுடை நம்பி கலியபெருமாள் சைமன் சொல்லியிருப்பானே, அவன் அவன் போனை எடுத்து பார்த்தா வண்ட வண்டையா இருக்கும், ஓபன் பண்ணி பாருங்க பாருங்கன்னு சொல்லியிருப்பானே.
ஓடு வா, என் செல்போன் எடுத்து பாரு, உங்களை கோத்தாங்கம்மான்னு பேசுனதான் இருக்கும். எடுத்தோன்னா பாரு, அதெல்லாம் சேட்டை மயிர் தானே. எதுக்கு படிச்சா எதுக்கு வந்தா அந்த வேலையை பாரு.
எல்லாத்தையும் கெட்ட வார்த்தையில பேசுறதா அவன் வேலையேம்மா. அவ்வளவு ஏமா என் உயிருக்கு உயிரான தங்கச்சி காளியம்மால ஏதோ ஒரு மேடையில பிசுறுன்னு சொல்லிட்டான். எல்லாரும் நான் சொல்லிட்டேன் நான் சொல்லிட்டேன்னு நினைக்கிறாங்க. நான் யாரு? அய்யம்பேட்டை அறிவுடை நம்பி கலியபெருமாள் சீமான். இந்த ஆ ஆ கா சி இப்படி பேசுவேனா? எல்லாம் அவன் பேசுறதுமா. பாவம் ஒரு பக்கம், பழி ஒரு பக்கம். நம்ம ஊர்ல எல்லாம் இதுக்கெல்லாம் பல மொழியே வச்சிருக்காங்கம்மா. நொங்கு தின்னவனை விட்டு போட்டு நோண்டி தின்னவனை புடிச்சு அடிப்பாங்கன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த கதை தான் என் கதை. அப்புறம் இந்த அய்யம்பேட்டை அறிவுடை நம்பி கலியபெருமாள் சைமன் இருக்கான்லம்மா, கொஞ்சம் அப்படி இப்படிதான் இருப்பான். பெண்கள் விஷயம்னு வந்துட்டா கொஞ்சம் அப்புறம் பெண்களை பெண்களே பார்க்க மாட்டாமா, ஃபிகராவே தான் பார்ப்பான். வெள்ளையா இருந்தா ஃபிகரு, கருப்பா இருந்தா பிசுறு, இதுதான் அவனோட பொழப்பாவே வச்சிருக்கான். அவன்கிட்ட நான் நிறைய தடவை சொல்லி பார்த்துட்டேன், அவன் கேட்கிற மாதிரியே இல்லம்மா. என்ன சிக்கல்னா அவனை பிடிக்கிறது தான் கஷ்டம். ஏன் சொல்றேன்னா, வள்ளுவர் கோட்டத்துல நான் நல்லா தான் பேசிட்டு இருந்தேன். தண்ணி குடிக்கிறதுக்காக குமிஞ்சு எந்திரிக்கிறதுக்குள்ள அவன் என்னென்னமோ பேசிட்டு போயிட்டாமா. அவன் தான் ஏதோ காவல்துறை அதிகாரிய பத்தி தப்பா பேசினான் அப்படின்னு தான் கேள்விப்பட்டேன். அந்த அதிகாரி அதுவும் வந்து கேட்டிருக்கலாம், இந்த அய்யம்பேட்டை அறிவுடை நம்பி கலிய பெருமாள் சைமன் யாரு அப்படின்னு. என்னம்மா பண்றது, உடன் பிறந்தாரா போயிட்டான், என்னால ஒண்ணுமே பண்ண முடியல. கண்டிப்பா நான் திருத்திடுவேன் அவனை, நான் திருத்திடுவேன். இலங்கையில இறுதி யுத்தம் நடந்துட்டு இருக்கும்போது அண்ணன் நல்லா உயிர் இழக்கும் போது நான் நல்லா உட்கார்ந்து அழுதுட்டு இருந்தேம்மா. மூணு நாளா எங்கேயுமே போகாம அழுதுட்டு இருந்தேன். இவன் மதுரைக்கு போயிட்டான். அங்க போய் லாட்ஜில் ரூம் எடுத்து தங்கிட்டு வெளியே சொன்னா வெக்க கேடுமா? இந்த உலகம் என்னை பத்தி என்ன நினைக்கும்? ஐயம்பேட்டை அறிவுடை நம்பி கலியபெருமான் சீமானுக்கு இப்படி ஒரு இழுக்கு நேரலாமா? எவ்வளவு இன்னல்கள் வந்தாலும், எவ்வளவு இழுக்கு வந்தாலும், எவ்வளவு சிக்கல்கள் வந்தாலும் இந்த மண்ணுக்காக நான் நிப்பமா. எந்த நரி, எந்த நாயி, எந்த விளக்கெண்ண வந்து என்னை எதிர்த்து பேசினாலும், பாத்தீங்களா சைமன் வந்து பேசிட்டு போனா பாத்தீங்களா, குமியற கேப்ல கால்ல ஏதோ கடிக்கிற மாதிரி இருந்துச்சு. என்னன்னு பார்த்துட்டு வர்றதுக்குள்ள நல்ல வேளை கெட்ட வார்த்தை பேசல. என்ன மீடியா நீ? என்ன மீடியா நீ? என்ன மீடியால இருந்தா எனக்கு என்ன? இப்படியெல்லாம் நான் கேள்வி கேட்பியா? நான் எஸ்பியும் திட்டுவேன், ஏஎஸ்பியும் திட்டுவேன், எல்லாத்தையும் நான் திட்டுவேன். பாத்தீங்களாமா, இந்த பக்கம் ஏதோ ஊறுச்சுமா, திரும்பி பாக்குறதுக்குள்ள மறுபடியும் வந்து திட்டிட்டு போயிட்டான். ஐயம்பேட்டை அறிவுடை நம்பி கலியபெருமா சைமா, ஏன்டா அப்படி பண்ற? பகவதி படத்துல வர வடிவேல் மாதிரி மின்னல் மாதிரி வந்துட்டு போறியடா. அப்புறம் தங்கச்சி, ஒரு விஷயம் நீங்க புரிஞ்சுக்கணும். நான் இந்த கட்சியை நல்லபடியா நடத்தி நல்லபடியா வழி நடத்தணும்னு தான் நினைக்கிறேன். தம்பி துரைமுருகா, நீ வந்து பேசு. <laughs> விளக்கு என்ன, சீமா என்ன துரைமுருகன் நினைச்சு கூப்பிட்டான். ஆனா நான் யாருன்னு தெரியுமா? ஐயம்பேட்டை அறிவுடை நம்பி கலிய பெருமாள் மஞ்சப்பொடி. இதெல்லாம் தெரிஞ்சுக்காம ஏதோ இவனுக்கு மட்டும்தான் ஐயம்பேட்டை இருக்கிற மாதிரி. ஓ, இது டிவி இன்டர்வியூவா, ஓடிதுக்கா கேமராலாம்? நான் தான் ஐயம்பேட்டை அறிவுடை நம்பி கலிய பெருமாள் துரைமுருகன். எங்க அண்ணனுக்கு பக்க பலமா நான் எப்பவுமே இருப்பேன். அண்ணனா ஐயம்பேட்டை அறிவுடை நம்பி கலிய பெருமாள் சீமானுக்கு பக்க பலமா கூடயே இருப்பான் இந்த ஐயம்பேட்டை அறிவுடை நம்பி கலிய பெருமாள் துரைமுருகன். இதுதாங்க எங்க கட்சியோட சீக்ரெட். இது யாரும் வெளியே சொல்லிடாதீங்க. நாங்க என்ன வேணாலும் பேசுவோம், எப்படி வேணாலும் பேசுவோம். ஏன்னா எங்க கட்சியில ஐயம்பேட்டை அறிவுடை நம்பி கலிய பெருமாள் சைமனும் இருக்கு, ஐயம்பேட்டை அறிவுடை நம்பி கலிய பெருமாள் மஞ்சப்பொடியும் இருக்கு, எங்களுக்கே தெரியாம. அவ்வளவுதாங்க நாத்தாக்கா. இனி இவங்கள யாராச்சும் தப்பா பேசுறாங்க அப்படின்னு தெரிஞ்சிருச்சுன்னா நீங்களே முடிவு பண்ணிக்கோங்க. அந்த கட்சியில இருந்து பேசுறது ஐயம்பேட்டை அறிவுடை நம்பி கலிய பெருமாள் தம்பி அப்படின்னு. இப்ப கூட கிருஷ்ணகிரி மாவட்டத்துல நாத்தாக்கா தம்பியான யார் தெரியுமா அவரு? ஐயம்பேட்டை அறிவுடை நம்பி கலிய பெருமாள் சிவராமன் என்சிசி கேம்ப் நடத்தி அங்க அங்க வர மாணவிகள் கிட்ட தப்பா நடந்திருக்காங்க. அதனால இனி எந்த தம்பிகளும் யார்கிட்டயாவது தவறா நடந்துகிட்டாலோ, தவறா பேசினாலோ, தவறான விஷயத்த பண்ணாலோ அது வேற யாரும் இல்ல, ஐயம்பேட்டை அறிவுடை நம்பி கலிய பெருமாள். நன்றி, வணக்கம்.